அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு குட்டி விருந்து விழாக்கு தான் பார்க்க போகிறோம். சிக்கன் பிரியாணி தான் போட போகிறோம். அதுக்கு கோழியெல்லாம் நான் இப்போ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. பிரியாணிக்கு தனியாக எடுத்துகிட்டு அதில் தயிர் சேர்த்து ஊற வச்சுக்க போகிறேன். அடுத்ததாக கோழி பொரிக்கிறதுக்கு மசாலா தடவி எடுத்துக்கலாம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்துட்டு அது கூடவே சிக்கன் 65 மசாலா கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துட்டு தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே லெமன் ஜூஸ் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தயிர் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக நான் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு ப்ராசஸ் தான் பண்ண போகிறோம். அது வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஃப்ரைட் ஆனியன் சொல்லுவோம். அதை மேலே தம் போடுறதுக்காக இதை நல்லா சூடான எண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்துக்கிறேன். இந்த எண்ணெயிலேயே கோழியை பொரித்து எடுத்துக்கலாம். லாஸ்ட்டில் பிரியாணியை தம் போட்டதுக்கு அப்புறமா கோழியை பொரிச்சா போதும், நல்லா சூடாக இருக்கும். இப்போ பிரியாணிக்கு தேவையான எல்லா ஜாமானையும் எடுத்து வச்சாச்சு. அடுத்ததாக பிரியாணி போடுறதுக்கு இந்த சட்டியை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் மண் தடவி கறி அடுப்பில் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சாச்சு. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, மசாலா எல்லாமே ரெடியாக இருக்குது. கோழி தயிர் உப்பும் சேர்த்து அதையும் ஊற வச்சு வச்சாச்சு. அடுத்ததாக எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயத்தை சேர்த்துருக்கோம். அதை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா பச்சை மிளகாவையும் சேர்த்தாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கி பிங்க் கலர் ஆனதுக்கு அப்புறமா மல்லி புதினா சேர்த்துக்கலாம். இந்த மல்லி இலையும் புதினாவும் வெங்காயத்தோடு சேர்ந்து வதங்கும் போது பிரியாணிக்கு நல்ல வாசனை கொடுக்கும். அடுத்ததாக பிரியாணி இலை சேர்த்துருக்கேன். இதுவும் பிரியாணிக்கு நல்லா வாசனை தரக்கூடியது தான். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கணும். நான் வந்து தனித்தனியாக அரைச்சி வச்சதுனால பூண்டு ஃபஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இஞ்சியும் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா சேர்த்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பிரியாணி இலை, மல்லி, புதினா, இஞ்சி பூண்டோடு சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வாசனை வர வரைக்கும் வதக்கிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கோம். அது கூடவே ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூளும் சேர்த்தாச்சு. ஊற வச்சுருந்த இந்த சிக்கனையும் அது கூடவே சேர்த்தாச்சு. அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கடையில் வாங்கின பிரியாணி மசாலா தான் இதில் சேர்த்துருக்கோம். வேறு எந்த மசாலாவும் இதில் சேர்க்கல. அது கூடவே இன்னும் கொஞ்சம் தயிரையும் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே தக்காளியும் சேர்த்தாச்சு. இப்போ கோழியோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி இந்த ஸ்டேஜில் போட்டாவே நல்லா வதங்கிரும். எலுமிச்சைப்பழ சாறை அது கூடவே சேர்த்தாச்சு. இப்போ பிரியாணிக்கு தேவையான தண்ணியை அது கூடவே சேர்த்துக்கலாம். 3 படி அரிசிக்கு 5 படி தண்ணி சேர்த்துருக்கோம்.
வெங்காயம், தக்காளி, தயிர், இந்த கிரேவிலாம் இருக்கிறதுனால அதை கணக்கு பண்ணிக்கிட்டு ஒரு 5 படி தண்ணி மட்டும் சேர்த்தாச்சு. தண்ணி இப்போ கொதி வந்ததுக்கப்புறமா இந்த அரிசியும் அது கூடவே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா தண்ணி நல்லா வற்றி திரண்டு வந்துருச்சு. அது கூடவே அந்த பொரித்து வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்தாச்சு. மல்லி புதினாவையும் அது கூடவே சேர்த்தாச்சு. இப்போ தம் போட்டுடலாம். நல்லா வெயிட்டையும் அது மேலேயே வச்சாச்சு. இப்போ கோழியை பொரிச்சிடலாம். அதுக்கு முன்னாடியே தால்ச்சாவும் போட்டாச்சு, தயிர் சட்னி செஞ்சாச்சு. இன்னும் கஞ்சியும் அந்த கோழி வேலையும் தான் இருக்குது. கோழியை பொரிச்சிட்டு கஞ்சி வேலையும் பார்த்துடலாம். பிரியாணிக்கு இப்போ நான் ஃபிர்னி கஞ்சி தான் செய்ய போகிறேன். ஃபிர்னி கஞ்சியை நான் ஓட்ஸில் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு சட்டியில் கொஞ்சமாக நெய் விட்டுட்டு ஜவ்வரிசியை அது கூடவே நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா தண்ணி விட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து மூடி வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் ஓட்ஸ் எடுத்துக்கிறேன். 2 கப்பு ஓட்ஸ் எடுத்து கொஞ்சம் கொர கொரப்பாக நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். ஜவ்வரிசி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஓட்ஸு கொதிக்கிற அளவுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருந்தா அந்த ஓட்ஸையும் இது கூடவே சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் கலக்கி விட்டுறலாம். இப்போவே நம்மளுக்கு கோதுமை குருணை மாதிரியே கிடச்சிருக்கு பாருங்கள். இதை நல்லா கொதித்து வரட்டும். அது கூடவே 3 கிராம்பும் 3 ஏலக்காவும் நான் சேர்த்துருக்கேன். ஜவ்வரிசி நெய்யில் பொரியும் போதே இதை சேர்த்துருந்தா இன்னும் நல்லா மணமாக இருக்கும். நான் இப்போ கொதி வர டயத்தில் இதை சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். அடுத்ததாக நான் ஃபுல் க்ரீம் மில்க் வந்து ஒரு 1/2 லிட்டர் பேக்கெட் எடுத்திருக்கேன். அதில் முக்கால் வாசி நான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அடுத்தது நம்ம ஜீனியை சேர்க்கணும். 3 கப் அளவு நான் ஜீனி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். ஃபைனலாக நெய்யில் முந்திரி திராட்சை சேர்ப்போம். அதுக்காக நான் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் எதுக்குன்னா நெய் வீட்டில் தீர்ந்து போச்சுங்கிறதுனால இந்த பட்டரை நல்லா உருக்கிட்டு நெய் வாசம் வந்ததுக்கப்புறமா அதிலே கொஞ்சமாக பாதாமை கட் பண்ணிவிட்டு அது வறுப்பட்டோன்னே இந்த கஞ்சிலேயே சேர்த்துக்கிட்டேன். இன்னும் நல்லா வாசனையாக இருக்குங்கிறதுக்குனால இப்படி நான் சேர்த்துருக்கேன். ஃபிர்னி கஞ்சி டேஸ்ட்லேயே பார்க்குறதுக்கும் ஃபிர்னி கஞ்சி மாதிரியே நம்ம இந்த ஓட்ஸையே நம்ம இப்போ ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக தால்ச்சாவும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு, பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம சாப்பாடு வச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இன்ஷால்லா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.